இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே மூன்று வித பாவங்களை குறித்தும் தேவன் அதை நம்மிடத்திலிருந்து அகற்றும் விதத்தை குறித்தும் சங்கீதம் 32 நாம் பார்த்தோம். இன்று அப்பாவத்தை அறிக்கையிடாமல் இருந்தால் வரும் விளைவுகளையும் அறிக்கையிடுவதனால் வரும் விளைவுகளையும் நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 32 3வது 4வது வசனங்கள். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தை அடக்கி வைத்ததினால் தாவீது தன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டது. சரீரத்தில் நிவாரணத்தை தேடும் கதறுதல், அதாவது துயரத்தின் அழுகை காணப்பட்டது. சங்கீதக்காரனான தாவீது தேவனை துதித்து பாடும் இரட்சணிய பாடல்களை இழந்து அதற்கு பதிலாக அழுகையின் கூக்குரல் இருந்தது. ஆவியில் தேவனுடைய கரம் அவன் மேல் பாரமாயிருந்தது என்று கூறுகிறார். ஏனெனில் அது தேவனுடைய சிட்சையின் கரமாக இருந்ததால் அவனுடைய ஆவி அனலில்லாமல் இருந்தது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அவனுடைய ஆத்துமாவும் வறண்டு போயிற்று என்று அங்கு கூறுகிறான். அவனுடைய ஆத்துமா, அதாவது சிந்தை, அவனுடைய உணர்வுகள், அவனுடைய சித்தம் எல்லாமே வறண்டு போயிற்றது போல் அவனுக்கு தோன்றிற்று. தேவனிடம் அதை அறிக்கையிட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த பாவங்கள் தேவனால் மூடப்பட்டு தேவன் அதை எண்ணாதிருக்கும் போது 5வது வசனத்தில் தீங்கு அணுகாது, ஏனெனில் தெய்வீக பாதுகாப்பு கிடைக்கும் என்று எழுதுகிறான். 7வது வசனத்தில் தேவனே அவனுடைய மறைவிடமாய் இருக்கிறார். அப்படியெனில் இக்கட்டு நேரங்களிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவ பிரசன்னம் அவனை சூழ்ந்து கொள்ளும். தேவன் தன் பட்சத்தில் இருப்பதால் சந்தோஷத்தின் ஆவியை திரும்ப பெற்று இரட்சணிய பாடல்கள் அவன் வாயில் இருக்கும். அப்பொழுது நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் அங்கு உறுதியளிக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வசனம் கூறுவது போல நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அதை அகற்றி விட்டு தேவ இரக்கத்தை பெறுவோமாக. ஆமேன். மறுபடியும் நாளை சந்திப்போம்.